உடனடி தன்னம்பிக்கையை பெற 5 எளிய வழிகள். ஹாய் ஹலோ நண்பர்களே, நீங்கள் இங்கே புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அசத்தலான காணொளிகளை எப்போதும் மிஸ் பண்ண மாட்டீங்க. இன்றைக்கு நமக்கு மிக முக்கியமான விஷயத்தில் நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம், தன்னம்பிக்கை. எல்லாருக்கும் ஒரு சில நேரத்துல அதிகமாக தன்னம்பிக்கை தேவைப்படும் இல்லையா? சரி, உடனடி தன்னம்பிக்கையை பெற 5 எளிய வழிகளை பார்க்கலாம். நம்பர் 1, Power Posing, power posing. உங்கள் உடல் மொழி உங்கள் தன்னம்பிக்கை நிலையை பாதிக்கலாம் என்பதனை நீங்கள் அறிந்திருப்பீர்களா? 2 நிமிடங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ போஸில் நின்று பாருங்கள். உங்கள் கால்களை பரப்புங்கள், உங்கள் கைகளை இடுப்பில் வைத்து உங்கள் தலையை சற்று உயர்த்துங்கள். இந்த எளிய தந்திரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடியது. பவர் போஸ் செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. அடுத்த முறை உங்களுக்கு விரைவான ஊக்கம் தேவைப்படும் போது முயற்சித்து பாருங்கள். நம்பர் 2, நேர்மறை சுய பேச்சு, Positive Self Talk. நீங்கள் உங்களுக்குள் என்ன பேசுகிறீர்கள் என்பது மிக முக்கியம். இதில் என்ன தவறாகலாம் என்கிற யோசனையில் இருந்து உங்களின் பலவீனங்கள் மற்றும் முந்தைய வெற்றிகளை நினைவு கூறுங்கள். நான் இதை செய்ய முடியும் அல்லது நான் திறமையானவன் போன்ற நேர்மறை உறுதிமொழிகளால் எதிர்மறை எண்ணங்களை மாற்றுங்கள். நேர்மறை சுய பேச்சு உங்கள் மனநிலையை மாற்றி சவால்களை ஆற்றலுடன் அணுக உதவும். நம்பர் 3, வெற்றிக்கான உடை, Dress for Success. நீங்கள் அணியும் உடைகள் உங்களை பற்றி நீங்கள் எப்படி தன்னம்பிக்கையாக உணர்கிறீர்கள் என்பதை பாதிக்கக்கூடியது. உங்களை நல்ல முறையில் தன்னம்பிக்கையாக உணர வைக்கும் உடைகளை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் அந்த உடையில் நன்றாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் நன்றாக தன்னம்பிக்கையை உணர்வீர்கள். ஒரு நல்ல முறையில் அமைந்த உடை உங்கள் தன்னம்பிக்கை நிலையை பெரிய அளவில் மாற்றக்கூடியது. எனவே உங்களை பிரகாசமாக காட்டும் ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். நம்பர் 4, நன்றியுணர்வு பயிற்சி, Practice Gratitude. நீங்கள் எதற்காக நன்றியுள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்திக்க ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இந்த எளிய பழக்கம் உங்கள் கவனத்தை குறைவதிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏராளமாக மாற்றும். நன்றியுணர்வு உங்கள் பலம் மற்றும் சாதனைகளை பாராட்ட உதவுகிறது, உங்கள் ஒட்டுமொத்த நம்பிக்கையை அதிகரிக்கிறது. நம்பர் 5, உங்கள் ஆறுதல் மண்டலத்தில் இருந்து வெளியேறவும். Step out of your comfort zone. நீங்கள் புதிய விஷயங்களை முயற்சிக்கும் போது தன்னம்பிக்கை வளர்கிறது. சிறிய சவால்களுடன் துவங்கி படிப்படியாக பெரிய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். முற்றுப்புள்ளி. ஒவ்வொரு அடியும் முன்னேற்றமும் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். சிறிய சவால்கள் கூட உங்கள் திறன்களை உணர உதவுகின்றன மற்றும் உங்கள் தன்னம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. இதோ உடனடி தன்னம்பிக்கையை பெற 5 எளிய வழிகள் உங்களிடம் உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், தன்னம்பிக்கை என்பது ஒரு பயணம், ஒரு இலக்கு அல்ல. இந்த வழிமுறைகளை தொடர்ந்து பயிற்சி செய்து மாற்றத்தை பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிருங்க, மேலும் அசத்தலான காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watching and stay confident.